Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மேங்கோ ஜூஸ் தான் பண்ண போகிறோம். எப்பயுமே வருஷத்தில் ஸ்டார்டிங்லேயே மாம்பழம் சீசன் வரும்போதே பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து எதையுமே பண்ண முடியல. ஸ்வீட்டு, இந்த ஜூஸ், இந்த ஐட்டம் எதுவுமே சாப்பிட முடியல. ஆனால் இப்போ முடிகிற ஸ்டேஜ் வந்து கடைசியாக கொஞ்சம் மாம்பழம் ஜூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் மாம்பழம் நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்து வச்சுருக்கேன். மூணு மாம்பழம் எடுத்திருக்கேன். இது கொட்டை நல்லா இது மாதிரி சீவி எடுத்துக்கலாம். மூணு மூணுலேருந்து நாலு மாம்பழம் எடுத்தால் ஒரு மாங்காய் நம்ம வந்து போட்டுக்கலாம். இன்னும் புளிப்பும் இனிப்புமா சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் இப்போ இந்த ஒரு மாங்காய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதில் வந்து பழுத்த மாம்பழமாக நாலு மாம்பழம் போட்டிருக்கேன். நல்லா பெரிய மாம்பழமாக. அதுக்கு ஒரு மாங்காய் தான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் கட் பண்ண கட் பண்ண நல்லா கொதிக்கிற தண்ணியில் மாம்பழம் பீஸெல்லாம் போட்டுகிட்டே இருக்கிறது. நல்லா கொதி வரணும். இப்போ இது கொதி வரட்டும். மீதி பேலன்ஸையும் போடுவோம். அந்த மாங்காயும் கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ மாம் மாங்காயை இந்த மாதிரி பீஸாக எடுத்துக்கலாம். தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு சும்மா ரஃப்பாக ரேண்டமாக நம்ம எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இது மாம்பழம் முதலே போட்டதுனால இது ரொம்ப சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இல்லை பெரிய பீஸாக போட்டுருந்தா இது முதல்ல போட்டுக்கோங்க. ஏன்னா இது வேக தான் லேட் ஆகும். மாம்பழம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை நான் வந்து ரொம்ப சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ மாங்காயெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப பீஸ் குட்டி குட்டி பீஸாக போட்டாச்சு. இப்போ இதை நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம போட்ட இந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பும் கிடையாது, துவப்பாகவும் இருக்காது. ரெண்டுமே சேர்ந்து பாதிக்கு பாதி இருக்கும். கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். நம்ம போட்ட இந்த மாம்பழத்துக்கு நல்லாவே இருக்கும். இது நல்லா கொதி வரட்டும். ரொம்ப ஹை ஸ்பீடில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம்.
நல்லா வெந்திருக்கு.
இது மாதிரி நல்லா குழஞ்சி வரணும். இப்போ போட்டு நம்ம இந்த மாங்காய் பீஸெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இதே நம்ம ஆஃப் பண்ணி நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற வைக்கணும். இது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். அப்போ தான் நம்ம மிக்சியில் போட்டு அடிக்க முடியும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கணும். இதை ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் சுடு தண்ணி ரெடியாக வச்சுக்கணும். இதை ஊற்றி தான் நம்ம வந்து அதை கொதிக்க வைக்கணும். அது கூட நம்ம சுகருமே சேர்ப்போம். இப்போ நம்ம எல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். இந்த சர்க்கரை இந்த ஒரு கிளாஸ் வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். நம்ம எவ்வளோ வந்து இருக்குது மாம்பழத்தோட இனிப்பை பொறுத்து இருக்குது நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கறது. இப்போ இது கூட இது நல்லா கரையிட்டோம். அது கூட நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் வந்து ரெண்டு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் முழுக்க சேர்த்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட அரை கிலோக்கு மேலே வரும். கேட்டோம். இன்னும் நம்ம அடுப்பை ஆன் பண்ணல. அதுக்கு முன்னாடி பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஆட் பண்ணணும். சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சர்க்கரையும் இந்த மாம்பழத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ சர்க்கரையை நல்லா கரைச்சாச்சு. நம்ம கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்குவோம். இது எதுக்குன்னா நம்ம போடுற இனிப்பு அது நல்லா எடுத்து கொடுக்கும், அதனால தான். நான் வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லா வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அடி பிடிச்சிச்சின்னா அது வந்து அந்த திக்னஸ்க்கு என்ன ஆகும், நம்ம அந்த திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சூடாக வச்சு தான் ஊற்றணும். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம இது வீட்டில் செய்கிறதுனால நம்ம எந்த வித பொருளுமே சேர்க்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றினா தான் நமக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மூணு நாளாவது இருக்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து கெட்டு போயிடும், சாப்பிட முடியாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு நாள்லேருந்து நாலு நாள் வரையும் சாப்பிட்லாம். அது சுடு தண்ணி ஊற்றி நம்ம சூடு பண்ணும்போது, நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றி சூடும் போது தண்ணி சூடு அதிகமாக ஆகாது. அதுவும் இல்லாமல் நம்ம மாம்பழம் ஜூஸில் ஊற்றும் போது அது வந்து கெட்டு போயிடும் சீக்கிரம். அதனால் மூணுலேருந்து நாலு நாள் தான் வச்சுருக்கணும். ஸோ நான் வந்து எனக்கு பாத்திரம் பத்தாததுனால ரெண்டுத்தில் போட்டிருக்கேன், ரெண்டு பக்கமுமே வச்சுருக்கேன். நம்ம வந்து அந்த மாம்பழத்தோட திக்னஸை பார்த்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நம்ம இது மாதிரி திட்டு திட்டாக வச்சுருக்கோம் இல்லையா, இது மாதிரி சாப்பிடும் போது அப்பப்போ மாம்பழம் அங்கங்கே தட்டுப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா மையாக அரைச்சிடலாம். நான் வந்து ஒரு சிலது அங்கங்கே ஒன்று ஒன்று விட்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா குடிக்கும் போது அங்கங்கே மாம்பழம் படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமே கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். உங்களுக்கு பெரிய பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரேடியாக வச்சு கிண்டிகிட்டே இருக்கலாம். நம்மளோட மேங்கோ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. எப்படி நம்ம வீட்டோட மாசா ஜூஸ், மேங்கோ ஜூஸ் செம்மையாக இருக்குது. ஆனால் இதுக்கு டைம் எடுக்கும், டக்குன்னு செய்கிற ஒரு விஷயம் கிடையாது இது. இதை முதல்ல கட் பண்ணணும், பீஸ் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் மாம்பழத்தை போடணும், அது நல்லா வேகணும். அதை வேந்து ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு சுடு தண்ணி வச்சு இதை ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றி அதுக்கப்புறம் நல்லா கொதி வரும்போது சுகரை போடணும். தேவையான அளவு சுகர் போட்டு தண்ணி ஊற்றி அந்த திக்னஸை பார்த்து பார்த்து நம்ம இந்த மேங்கோ ஜூஸ் அந்த த்ரீ டு ஃபோர் டேஸ் இருக்கிறது நம்மளோ நம்மளோட சூடு பண்ணுற இந்த பதத்தில் தான் இருக்குது. சாதாரணமாக சுகரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படி எடுத்துட்டோன்னா சுகர்லேயுமே தண்ணி வர சான்ஸ் இருக்குது. நமக்கு நிறைய தண்ணி வரும் இல்லையா, சர்க்கரை கரைஞ்சதுன்னா அதுவுமே பச்சையாக இருக்கும். அப்போது சீக்கிரம் கெட்டு போயிடும், தண்ணி விட்டுடும், அது தண்ணி நீர் கோத்தா மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. அதுலேயும் ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்குது, அது வந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுவுமே அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து ஹையாகவும் இல்லை ஸ்லோவாகவும் கிடையாது, மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து இன்னும் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இதை நம்ம ஃபேன் காற்றுல இப்போ ஆற வச்சுருவோம். இப்போ நம்ம கிளறிட்டு இருக்கிற இந்த பக்கம் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்லையோ இல்லை கண்ணாடி பாட்டில்லையோ நம்ம வந்து வாட்டர் பாட்டில்லையோ எதுலேயோ ஒன்றுத்தில் அழகாக ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு தேவைப்படுறப்போ சில்லுன்னு எடுத்து குடிக்கலாம். இது கிட்டத்தட்ட நமக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் வரையும் வரும். அவ்வளோ நிறைய வரும் நமக்கு. ஒரு நாலு முழு மாம்பழமும் ஒரு மாங்காவும் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.